தந்தை பெரியார் புகழ், தந்தை பெரியார் புகழ், தந்தை பெரியார் புகழ், அறிவாசான் தந்தை பெரியார் புகழ், பகுத்தறிவு தலைவன் தந்தை பெரியார் புகழ், பகுத்தறிவு தலைவன் தந்தை பெரியார் புகழ், அறிவாசான் தந்தை பெரியார் புகழ், அறிவாசான் தந்தை பெரியார் புகழ்.
தந்தை பெரியார் ஆகியோர் இந்த சமூகத்திற்கு எதுவெல்லாம் கூடாது என்றார்களோ அதையெல்லாம் நிகழ்த்தி காட்டுகின்ற கும்பல் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. எதிர்வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த பாஜக கும்பலை வீழ்த்துவதற்கு தந்தை பெரியார் பிறந்த நாளில் நாம் அனைவரும் சேர்ந்து உறுதியேற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சமூக நீதி போராளி, சாதி ஒழிப்பு போராளி, பெண் உரிமை போராளி, மண்ணுந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வேறறுப்போம், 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 சனாதனத்தை வேறறுப்போம். வென்றெடுப்போம், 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 ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்த வகுத்தளித்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், பாதுகாப்போம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். சனாதன பாசிச, சனாதன பாசிச பாஜக கும்பலை.